Siragadikka Aasai serial இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயாவுக்கு அண்ணாமலை பயங்கரமாக அட்வைஸ் பண்ணுறாப்புல. இதுக்கப்புறம் நம்ம மீனாவை தான் காமிக்கிறாங்க. மீனாவுக்கு உடம்பு சரியில்லாமல் உடம்புலாம் ரொம்ப சூடாக கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம முத்து வந்து பார்த்துட்டு, அச்சச்சோ என்ன இவ்வளோ காய்ச்சல் அடிக்குது, வா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு பார்க்குறாப்புல. ஆனால் மீனா இல்லை வேணாம் அப்படின்றாங்க. உடனே நம்ம முத்து நம்ம பாட்டிக்கு ஃபோன் பண்ணுறாப்புல. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சீதாவுக்கு உடம்பு சரியில்லை, நாட்டு வைத்தியம் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, வழக்கம் போல் கஷாயம் த பண்ணுறதை தான் சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம முத்துவும் வந்து மீனாவுக்காக கிச்சனில் போயிட்டு கஷாயமெல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு வந்து மீனாவுக்கு கொடுக்குறாங்க. மீனா அதை குடிச்சுப்புட்டு முத்துவை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க. ஏன் இப்படி அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்புறம் தான் நடந்த விஷயத்தை எல்லாமே நம்ம மீனா சொல்கிறாங்க. அதாவது நான் என் தங்கச்சி சீதாவை அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கே என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அப்படின்னா அந்த அருண் பயங்கரமாக கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டானாட்டுக்கு அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே மீனாவோட அம்மா வீட்டை காமிக்கிறாங்க. மீனாவோட தம்பி ஃபோன் பண்ணி சீதா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீதாவா கிட்ட அட்வைஸ் பண்ணி நீ அக்காவுக்கு ஃபோன் பண்ணி பேசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே சீதாவும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அவங்க அக்காவை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை அருண் பார்த்துட்டு பயங்கரமாக மனசுக்குள்ளாரியே சந்தோஷப்படுறாப்புல. அதுக்கப்புறம் சீதா ஃபோன் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு எதுவுமே தெரியாத மாதிரி வந்து விசாரிக்கிறாப்லையா. நான் கூட பொறுத்து பொறுத்து தான் போகிறேன், ஆனால் அந்த முத்து வந்து சரியில்லையே அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துவை மட்டம் தட்டி பேசுகிறாப்புல நம்ம அருண். இங்கே நம்ம மனோஜ் மற்றும் மனோஜோட கடையை காமிக்கிறாங்க. மறுபடியும் அந்த ராஜா ராணி வக்கீலோட உள்ளார என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க வந்த உடனே நம்ம ரோ மனோஜுக்கு பயங்கரமாக கோவம் வந்து, என்ன அடுத்த மாதம் தானே பணம் கொடுப்போம், இப்பயே எதுக்கு வரீங்க அப்படின்னு கேட்குறப்ப, எங்களுக்கு பணமெல்லாம் வேணாம், ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி வேணும் அப்படின்னு அதையும் ஃப்ரீயாக வாங்கிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வராங்க. இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தாலும் சரிப்பட்டு வராது, நீங்கள் என்ன போலீஸை கூப்பிடுறது, இப்போ நானே கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி மனோஜ் போலீஸுக்கு ஃபோன் பண்ண போகிறாப்புல. ரோகிணி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரோகிணி கண்டிப்பாக வந்து டிவியை கொடுத்து விட்டு அனுப்பிச்சி வச்சுவிட்டு தப்பிக்க தான் பார்ப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.